ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கமல் சார் நடிப்பில் வெளியான Thug Life திரைப்படத்தோட 7வது நாள் அட்வான்ஸ் புக்கிங் வசூல் என்ன அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது Thug Life திரைப்படம் 7வது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ டிக்கெட் விற்பனையாக இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 7வது நாளில் Thug Life திரைப்படத்தோட வசூல் சற்று உயர்ந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5 நாள் முடிவில் இதுவரையும் தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 7வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் மட்டும் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதன்படி 7வது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 1900 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. தமிழகத்தில் மட்டும் 1,03,848 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 1,39,45,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது 1 கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 7வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இது 6வது நாள் வசூலை விட 7வது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. வர்ற சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அடுத்தடுத்த வீடியோவில் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஓகே நண்பா, thank you.